தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான இசையமைப்பாளரான GV Prakash அவர்கள் கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி அவருடைய மனைவியான சைந்தவி அவர்களை விவாகரத்து செய்ய போறதா சொன்ன ஒரு விஷயமானது தமிழ் சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் தாங்கிக்க முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருந்துச்சு. GV Prakash அவர்கள் கடந்த 2013ஆம் ஆண்டு தன்னுடைய பல ஆண்டு தோழியான பாடகி சைந்தவி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காரு. இவங்களுடைய திருமண வாழ்க்கையானது கிட்டத்தட்ட 12 வருஷம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி சைந்தவி அவர்களை விவாகரத்து செய்ய போறதா GV Prakash அவர்கள் சொல்லிட்டாரு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே சோகமா, நீங்க நல்லா தானே இருந்தீங்க, இவ்வளோ வருஷம் மகிழ்ச்சியா வாழ்ந்த நிலையில உங்களுக்கு திடீர்னு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்தாங்க. ஆனா இதுக்கு GV Prakash மற்றும் சைந்தவி அவர்கள் இது எங்களுடைய தனிப்பட்ட முடிவு, யாருமே இதை பத்தி தவறா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. அதே சமயத்துல எங்களோட திருமண வாழ்க்கை தான் இப்போ முடிவுக்கு வருதே தவிர எங்களுடைய நட்பு என்னைக்குமே தொடரும் அப்படின்ற மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இதுக்கேத்த மாதிரி ரீசெண்டா GV Prakash அவர்கள் பண்ண பல கான்சர்ட் நிகழ்ச்சியில சைந்தவி அவர்கள் வந்து எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம பாட்டு பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவாகரத்துக்கு அப்புறம் சைந்தவி அவர்கள் எந்த ஒரு இடத்துலயுமே GV Prakash அவர்களை விட்டு கொடுக்கவோ இல்ல அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட தவறாவோ பேசினதே இல்ல. இன்னும் சொல்ல போனா இவங்க விவாகரத்துக்கு முன்னாடி GV Prakash அவர்களுக்கு பண்ண சப்போர்ட்டை விட இப்போ விவாகரத்துக்கு அப்புறம் இவங்க GV Prakash அவர்களுக்கு பண்ணிட்டு வந்துட்டு இருக்க சப்போர்ட் ஆனது ரொம்பவே அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். அதுலயும் குறிப்பா ரீசெண்டா GV Prakash அவர்கள் வாத்தி படத்துக்காக நேஷனல் அவார்ட் வின் பண்ணதும் முதல் ஆளா சைந்தவி அவர்கள் தான் வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரீசெண்டா நடந்த ஒரு நிகழ்ச்சியில GV Prakash அவர்கள் இசையமைக்க சைந்தவி அவர்கள் பாட்டு பாடின ஒரு வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே காட்டுத்தீயா பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீடியோவில் பல ரசிகர்கள் இவ்வளோ ஒற்றுமையா இருக்க நீங்க ஏன் பிரிய போறீங்க, நீங்க மீண்டும் ஒன்று சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸுக்கு சைந்தவி அவர்கள் லைக் பண்ணி அவங்களுக்கு மீண்டும் GV Prakash அவர்கள் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இருக்கு அப்படின்றத மறைமுகமா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கூடிய சீக்கிரமே GV Prakash மற்றும் சைந்தவி அவர்கள் மீண்டும் ஒன்று சேர நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் GV Prakash மற்றும் சைந்தவி அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.